யோகம். அந்த யோகத்தினுடைய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசி. வாசி வாசியை திருப்பி போட்டால் என்ன ஆகும்? சிவா. இந்த மூச்சு பயிற்சியை அடிப்படையாக கொண்டது தான் இந்த யோகம். கிரியா யோகம், வாசி யோகம், ராஜயோகம், இப்படி யோகங்களை பலவிதமாக நம்ம அழைக்கலாம், பிரிக்கலாம். ஆனால் அடிப்படையில் கான்செப்ட் என்ன? உடம்ப நல்லா வச்சுக்கணும், நல்ல மூச்சு பயிற்சி இருக்கணும், நுரையீரல் எந்த விதமான பாதிப்பும் இருக்கக்கூடாது, நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து நம்ம பூஜை செய்வதற்கோ மந்திரம் சொல்வதற்கோ அந்த உடலை சீராக வைத்துக் கொள்வதற்காக எடுத்துக்கொள்ள வேண்டிய பயிற்சி யோகம். நான்காவதாக தியானம். யோகத்தின் மூலமாகவும் கூட முக்தி அடைய முடியும். நிறைய இருக்காங்க யோகத்தில், யோகம் செய்து செய்து முக்தி அடைந்தவங்க நிறையா இருக்காங்க.